அடுத்து மீசானை கடக்க செய்கிற மிக முக்கியமான அமல் ஹஸ்லத்தானி, இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. லா யுஹாஃபிது அலைஹிமா அப்துன் முஸ்லிமுன் இல்லா தஹலல் ஜன்னா. இந்த ரெண்டு காரியத்தை முஸ்லிமான அடியார்கள் தொடர்ச்சியாக செய்தால் நிச்சயமாய் சொர்க்கத்திலே நுழைவார்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உமா யசீர், இந்த ரெண்டு காரியமோ எளிதானது. உமை அமல் பிஹிமா கலில், ஆனால் இந்த ரெண்டு அமலை செய்பவர்களோ மிகவும் குறைவானவர்கள் தான். உடனே அருகில் இருக்கிற தோழர்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கேட்கிறார்கள், அது என்ன ரெண்டு காரியம், எளிதான காரியம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யுஸப்பிஹு ஃபீ துப்ரி குல்லி ஸலாத்தி அஷரா, ஒவ்வொரு கடமையான தொழுகை முடிந்ததற்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் அஷரா 10 தடவை, வயஹ்மது அஷரா அல்ஹம்துலில்லாஹ் 10 தடவை, வயுகப்பிரு அஷரா அல்லாஹ் அக்பர் 10 தடவை, சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33, பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இப்படி 100 தடவை ஓத வேண்டும் என்று இருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 34, 100 தடவை என்றும் இருக்கிறேன். இது ரொம்ப டிஃபரண்டான ஒரு செய்தி. சுப்ஹானல்லாஹ் 10 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 10 தடவை, அல்லாஹ் அக்பர் 10 தடவை சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஃபதாலிக ஹம்சூன வ மியா, 5 நேர தொழுகையில் நீங்கள் சொன்னால் எத்தனை எண்ணிக்கை வரும் நபி தோழர்களை சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். கேள்வி, ஒரு வக்துக்கு 10 10 10 30 தடவை சொல்கிறாய், 5 வக்துக்கு சொன்னா எவ்வளவு கவுண்ட் வரும்? 5 × 30 150. இப்ப நபி தோழர்கள் சொன்னார்கள், ஹம்சூன வ மியா, 150 தடவை வரும் அல்லாஹ்வின் தூதரே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ், ஹம்சூன வ மியத்தின் பில் லிசான், உன் நாவினால் சொன்னது 150, வ அல்ஃபு வ ஹம்சுமியத்தி ஃபில் மீசான், ஆனால் மீசானிலே அது 1500 மடங்கு. நாக்கால சொன்னது 150, ஒரு நாளைக்கு மீசானிலே அது கணக்கெழுதப்படுவது 1500 1500 மடங்கு. எவ்வளவு முக்கியமான செய்தி என்று பாருங்கள். பிறகு ரெண்டாவது, ரெண்டு விஷயத்தில் அலட்சியமா இருக்கிறாங்க, ரெண்டுமே எளிதானதுதான் என்றார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இதாஹத மல்ஜாஹு, உங்களிலே ஒருவர் படுக்கைக்கு செல்கிற பொழுது யுகப்பிரு அர்ப வ ஸலாசீன், அல்லாஹு அக்பர் 34 தடவை. வ யஹ்மது ஸலாசன் வ ஸலாசீன், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை. வ யுஸப்பிஹு ஸலாசன் வ ஸலாசீன், சுப்ஹானல்லாஹ் 33 தடவை. சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை. அப்படியே பின்னாடி இருந்து வரலாம், முன்னாடி இருந்து போகலாம். இப்ப நபி தோழர்கள் கேட்கிறாங்க, இது மொத்தம் சொன்னால் எத்தனை? ஃபதாலிக மியா, 100. சுப்ஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 34. டோட்டலா கூட்டினால் பிளஸ் செய்தால் 100 வரும். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஃபதாலிக மியத்தும் பில் லிசான், நீ நாவினால் சொன்னதோ 100. வ அல்ஃபும் ஃபில் மீசான், மீசானிலே அது 1000, 1000 மடங்கு. எவ்வளவு முக்கியமான செய்தி என்று பாருங்கள்.